Hi friends, I wish you all. நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. எல்லா எக்ஸாம்லேயும் நமக்கு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் த்ரீ மார்க் இதுலேருந்து நமக்கு வரப்போகுது. ஸோ 5 YEAR PLAN, ஐந்தாண்டு திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எந்த ஐந்தாண்டு திட்டம்னு கேட்கலாம், அல்லது ஐந்தாண்டு திட்டத்தை கொடுத்து அதுக்கான வருடம் ரேஞ்ச் என்ன அப்படின்னு கேட்கலாம், அல்லது அதனோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க, அல்லது வளர்ச்சி வீதம், அதனோட எய்ம் எத்தனை பர்சன்டேஜ் வளர்ச்சி வீதம், இந்த மாதிரி விதத்துல தான் இந்த கொஸ்டின் செட்டப் பண்ணுவாங்க. ஸோ மொத்தம் நமக்கு டுவெல் 5 YEAR PLANS இருக்கு. அந்த பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்களும் நம்ம அடிப்படையாக எந்த நாட்டை பார்த்து காப்பி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். ரஷ்யா கிட்ட இருந்து தான் நம்ம ஐந்தாண்டு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டமிடுதல் பழக்கம் நமக்கு வந்தது. சரி, இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் அதனுடைய ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருந்துச்சு. இந்த திட்டத்துக்கு இன்னொரு பேரு ஹராட் டோமர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹராட் டோமர். இதனோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதனுடைய வளர்ச்சி வீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ண இலக்கை விட அதிகமாகவே ரீச் பண்ணியாச்சு, மூணு புள்ளி ஆறு சதவீதம் ரீச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இது நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் இருந்துச்சு. இந்த மாடலுக்கு பேரு பிசி மகலனோபிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பிசி மகலனோபிஸ். இதனோட நோக்கம் தொழில் முன்னேற்றம், அதாவது இண்டஸ்ட்ரியலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இண்டஸ்ட்ரியலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த நோக்கம் எதுன்னு கேட்டால் அந்த ஐந்தாண்டு திட்டம் செகண்ட் 5 YEAR PLAN. இதனோட வளர்ச்சி ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்ட். இதனோட க்ரோத் ரேட் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். அடுத்தது தேர்டு 5 YEAR PLAN. இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுல இருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் இருந்துச்சு. இதனுடைய மறுபெயர் கேட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்கில் பிளான். இதனோட நோக்கம் சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். சுய முன்னேற்ற நிலை அப்படின்னா செல்ஃப் ரிலையன்ஸ்னு சொல்லுவாங்க. செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படிங்கிறது இதனோட எய்மா இருந்தது. ஆனா இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அறுபத்தி ரெண்டுலயும் அறுபத்தஞ்சுலயும் சீனா பாகிஸ்தான் வார் வந்ததுனால இது நமக்கு சக்சஸ் ஆகல, ஃபெயிலியர்லேயே போய் முடிஞ்சதுன்னு சொல்லலாம். இதனோட க்ரோத் ரேட்டு அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் கூட அவங்களால ரீச் பண்ண முடியல. காரணம் என்னன்னா சீனா பாகிஸ்தான் வார் நடந்தது. இதனால இது ஃபெயிலியரா முடிஞ்சதுனால ஒரு மூணு வருஷம் திட்ட விடுமுறை காலம் அறிவிச்சாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் இந்த சீனா பாகிஸ்தான் வாரால சக்சஸ் அடையாம போச்சு. அதனால மூணு வருஷம் கேப் விட்டாச்சு. அந்த டைம்ல தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சம் பட்டினி நிலவுச்சு. இதை சரி செய்யறதுக்காக வேளாண்மை பொருட்களை அதிகமா உற்பத்தி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஏழுன்ற இடைப்பட்ட காலத்துலதான் நமக்கு பசுமை புரட்சியை கொண்டு வந்தாங்க.
இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னு கேட்டால் எம் எஸ் சுவாமிநாதன். ஸோ பசுமை புரட்சின்னு உங்களுக்கு செப்பரேட் டாபிக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பாருங்க. அடுத்தது நான்காம் ஐந்தாண்டு திட்டம், Fourth five year plan nineteen sixty நைன்ல இருந்து செவன்டி ஃபோர் வரைக்கும் இருந்தது. இதனுடைய நோக்கம் தற்சார்பு நிலையை அடைதல், நிலையான வளர்ச்சி, standard growth and self reliant அப்படின்றது மீனிங். இதுக்கு இலக்கு அஞ்சு புள்ளி செவன் பர்சன்ட் போட்டாங்க. ஆனால் வளர்ச்சி வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட். ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் நைன்டீன் செவன்டி ஃபோர்லேருந்து செவன்டி நைன் வரைங்க. இதுக்கான கோல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேளாண்மை தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. சுரங்க தொழில்னா மைனிங்கு. ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டது. இதுக்கு வந்து நமக்கு இலக்கு வந்து அதிகமாகவே சக்ஸஸ் ஆச்சு. ஃபோர் பாயிண்ட் ஃபோரை வந்து அதிகமாக ரீச் ஆகி ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வளர்ச்சி நமக்கு கிடைச்சது. இந்த திட்டத்துக்கான மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் மாடல்னு சொல்லுவாங்க, டிபி தார் மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து நைன்டீன் செவன்டி நைன் வரையும் பிளான் பண்ணாலும் செவன்டி எயிட்லேயே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. செவன்டி எயிட்லேருந்து செவன்டி நைன் வரைக்கும் ஒரு திட்டம் போட்டாங்க. அது பேர் சுழல் திட்டம்னு சொல்லுவாங்க, ஒன் இயருக்கு மட்டும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் சிக்ஸ்த் 5 YEAR PLAN. இதனோட நோக்கம் வறுமை ஒழிப்பு, அதாவது கரிபி ஹட்டாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. கரிபி ஹட்டாவோ எந்த ஐந்தாண்டு திட்டம்னு கேட்டால் ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். இது வந்து ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பேஸாக வச்சு பண்ணியிருந்தாங்க. இதனுடைய வளர்ச்சி இலக்கு ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்ட். ஆனால் இதை விட பெட்டராகவே ரிசல்ட் கிடைச்சது ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வளர்ச்சி. அடுத்தது ஏழாம் ஐந்தாண்டு திட்டங்க. அது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்டி வரைக்கும் இருந்துச்சு. இதுக்கு தன்னிறைவு பொருளாதாரத்தை கொண்டு வரணும், உருவாக்கணும், ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணுன்றது இதனோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ நமக்கு இந்த இருக்கிற ஐந்தாண்டு திட்டத்தில் வேலை வாய்ப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்பாங்க, ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். அது மட்டும் இல்லாமல் முதன்முறையாக வந்து பொதுத்துறைக்கு மேல், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு பப்ளிக் செக்டார் தான் இருந்தது. இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தனியார் பிரைவேட் செக்டாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் ப்ரையாரிட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதனுடைய வளர்ச்சி க்ரோத் ரேட்டு ஃபைவ் பர்சன்ட்டாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து ரீச் பண்ணாங்க, சக்ஸஸ் பண்ணாங்க. அடுத்தது நமக்கு ஆண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷம் வருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நமக்கு எல்பிஜி லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், தனியார் மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல் அப்படின்ற ஒரு மூணு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ நமக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங்.
சரி, இந்த விஷயத்தெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண பிறகு நம்மளோட மார்க்கெட்டு உலகம் முழுவதும் ஓப்பன் ஆகுது. அதனால நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்ம இந்தியாக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் போட்டாங்க. இதுல என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், சோசியல் வெல்ஃபேர், மனிதவள மேம்பாடு, ஹியூமன் டெவலப்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறதுக்காக முன்னுரிமை கொடுத்தாங்க. இந்த புதிய பொருளாதார கொள்கையும் அப்ப உருவாக்குனாங்க. ஸோ இதனோட வளர்ச்சி இலக்கு அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ், ஆனால் ரீச் ஆனது அதை விட சூப்பராக வந்துச்சு, சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். இது வளர்ச்சியிலே வந்து சமூக நீதியுடன் கூடிய வளர்ச்சி அப்படின்ற ஒரு கொள்கையை உருவாக்குனாங்க. இதுல இலக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு பர்சன்ட், ஆனா வளர்ச்சி வந்து வெறும் அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் தான் ரீச் ஆச்சு. அடுத்தது பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் போட்டாங்க. இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள தலா வருமானம் ஒவ்வொருத்தருடைய பர் கேபிட்டா இன்கம்மை டபுளா இரு மடங்கா உயர்த்தணும் அப்படிங்கிறது அதனோட நோக்கம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள வறுமை விகிதத்தை வந்து பதினஞ்சு சதவீதம் குறைக்கணும், பாவர்ட்டியை வந்து குறைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இவங்களும் இங்க இலக்கு வந்து நமக்கு எயிட் பர்சன்டேஜ் போட்டாங்க. பட் சக்சஸ் பண்ணது செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் மட்டும்தான் ரீச் ஆச்சு. அடுத்த ஐந்தாண்டு திட்டம் நமக்கு பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். அது நமக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும். அதனுடைய நோக்கம் என்னன்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, இங்கிலீஷ்ல ஃபாஸ்டர் இன்க்ளூசிவ் க்ரோத் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட நோக்கம் எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட், ஆனால் ரீச் பண்ணது செவன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான். அடுத்தது பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினேழு வரைக்கும் போட்டாங்க. அதனுடைய நோக்கம் விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பதினொன்னுக்கும் பன்னெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா இதுல நிலையான அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துனாங்க. அது என்ன அப்படின்னா faster, inclusive and sustainable growth rate, sustainable growth rate அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ இதனோட நோக்கம் இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதம் இலக்கா இவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்க. மொத்தமே நமக்கு டுவெல் 5 YEAR PLANS தான். ரெண்டாயிரத்தி பதினேழோட பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது நமக்கு முடிவடைந்து விட்டது. அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் என்பது வேண்டாம், அதுக்கு பதிலாக niti ayog அப்படின்ற ஒரு மாற்றமைப்பு உருவாக்கலான்னு ரெண்டாயிரத்தி பதினாலுலே பிளான் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி niti ayog என்ற அமைப்பை உருவாக்கினாங்க. நிதி அப்படின்னா National Institute of Transforming India அப்படிங்கிறது அர்த்தம். இதனுடைய தலைவரா இப் யாரும் எப்பவுமே பதவி வழியில யார் இருப்பாங்க அப்படின்னா பிரதமர்.
அதாவது பிரைம் மினிஸ்டர் இருப்பார். முதல் தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் நரேந்திர மோடி அவர்கள் நித்தி ஆயோக்குடைய முதல் தலைவர். இதுக்கு துணைத் தலைவர்கள், குழு உறுப்பினர்கள் என நியமிக்கப்படுவார்கள். இது கரண்ட் அஃபேர்ஸ்ல அப்பப்போ அப்டேட் பண்ணும்போது நீங்க வாட்ச் பண்ணிட்டு வரலாம். எப்போதும் இதுல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் வரும். நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணும்போதும் சரி, நடந்த தேர்வுகள் இருந்த கொஸ்டினை பார்க்கும்போதும் சரி, இந்த வருட தேர்விலேயே ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல அரிபி கட் ஹரிபி அதாவது வறுமை ஒழிப்பு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எந்த ஐந்தாண்டு திட்டத்துல வந்து பனிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட கோல் எவ்வளோ, எட்டு சதவீதம், முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன, அதாவது அது வந்து வேளாண்மைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் இண்டஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ரிப்பீட்டடாக கேட்டுட்டே தான் இருக்காங்க. ஸோ இதுல இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் வரும், நல்லா படிங்க. மற்ற எக்கனாமிக் கிளாஸ் எல்லா சப்ஜெக்ட் கிளாஸும் நம்ம Sam academy வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.